வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமி சீரியலில் இன்னைய எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாக்யா கடையில் இட்லி பாத்திரத்தை திறந்து திறந்து மூடிட்டு இருக்க, அக்கா யாருமே வர்ற மாதிரி தெரியலக்கா, ஆளுங்க வருவாங்களான்னு சந்தேகமாக கேட்குறாங்க செல்வி. வருவாங்க செல்வின்னு பாக்யலட்சுமி சொல்ல, இதை எடுத்துட்டு அடுத்த ஈடு ஊற்றி வைக்கவான்னு செல்வி கேட்குறாங்க. ம் இல்லை வேண்டாம், வெயிட் பண்ணி பார்க்கலான்னு அவங்க சொல்லிட்டு இருக்கப்ப சர்ருன்னு ஒரு கார் வந்து நிற்குது. இவங்க ரெண்டு பேருமே பார்த்துட்டு இருக்க ரொம்ப ஜென்டிலா கோபி அதுலேருந்து இறங்கி இந்த பக்கமா அந்த பக்கமுமா பார்க்கறாரு. அக்கா கோபி சார் என்ன இந்த நேரத்தில் இங்கே வந்திருக்காரு அப்படின்னு செல்வி லோ வாய்ஸ்ல கேட்க, தெரியலையே அப்படின்னு பாக்யா சொல்ல ரொமான்டிக்கா ஒரு பார்வை பார்த்துக்கிட்டு உள்ளர வர்ற கோபி ஹாய் குட் ஈவினிங்கிறாரு. ஒரு சேர்ல உட்கார்றவரு ரொம்ப அழகா டேபிள்ல தாளம் போட்டுட்டு இருக்காரு. சார் உன்னே தான் பார்க்க வந்திருக்காரு போல அப்படின்னு செல்வி சொல்ல, வேலையை பாரு அப்படின்னு பாக்யா சொல்ல, கோபி பாக்யாவை பார்த்துக்கிட்டே டேபிள்ல தாளம் போட்டுட்டு இருக்காரு. நெசமா தாங்கா சொல்றேன், வச்ச கண்ணு எடுக்காம உன்னையவே தான் பார்த்துக்கிட்டே இருக்காரு அப்படின்னு செல்வி சொல்லிட்டு இருக்க லைட்டான அழகான சிரிப்போட கோபி பார்த்துக்கிட்டே இருக்காரு. தள்ளு அப்படின்னு கோபி கிட்ட வர்ற பாக்யா என்ன விஷயமா வந்தீங்கன்னு கேக்குறாங்க. பாக்யா காலையில இருந்து பயங்கரமா தலைவலிக்குது, அதான் ஒரு டேப்லெட் வாங்கிட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு கோபி சொல்ல, என்னங்கிற மாதிரி அதிர்ச்சியும் புரியாம பாக்குறாங்க பாக்யா. என்ன பாக்குற? டிஃபனுக்கு வந்திருக்கேன், ஹோட்டலுக்கு சாப்பிட தானே வருவாங்க அப்படின்னு கோபி சொல்ல, என்ன சாப்பிட்றீங்கன்னு பாக்யா கேக்குறாங்க. கவுன்சிலர் ஒன்ன அப்படின்னு ஏதோ சொல்ல வந்த கோபி டக்குன்னு நிறுத்திக்கிட்டு, கவுன்சிலர் நான் சொன்னேன், கவுன்சிலரை யாராவது சாப்பிடுவாங்களா, ஒரு காஃபிங்கிறாரு கோபி. ம் அப்படின்னு செல்வி பார்த்துக்கிட்டு இருக்க, நீங்க காஃபி சாப்பிட வரலன்னு எனக்கு தெரியும், எதுக்காக வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்க. ஏற்கனவே எப்போ என்ன பிரச்சனை வரும்னு தெரியாம நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன், அதோட உங்களையும் டீல் பண்ண முடியாது அப்படின்னு பாக்யா சொல்ல, எக்ஸாக்ட்லி நீ எந்த பிரச்சனையும் டீல் பண்ண கூடாதுன்னு தான் நான் இங்க வந்திருக்கேன். நான் இருக்கும்போது உன்னை எந்த கவுன்சிலர் வந்து டிஸ்டர்ப் பண்றான்னு பாக்குறேங்கிறாரு கோபி. கவுன்சிலர் பிரச்சனையை நானே பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்கன்னு பாக்யா சொல்ல, நோ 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 அப்படிலாம் விட்டுற முடியாது, இனிமே யாருமே உங்ககிட்ட பிரச்சனை பண்ணாம நான் பாத்துக்கிறேன், ரொம்ப பிஸியா இருப்ப, கஸ்டமர் வர ஆரம்பிச்சிருவாங்க, போ உன் வேலையை வார் பார்ப்போ, ஓகே காஃபி அப்படிங்கிறாரு கோபி. பாக்யா எதுவும் பேசாம அமைதியா திரும்ப போக டீ குடிக்க வந்த ரெண்டு பேரும் யாருப்பா இவங்கன்னு பாத்துட்டு இருக்காங்க. கோபி அதே மாதிரி ஜாலியா தாளம் போட்டுட்டு இருக்க செல்வி கோபியவே பாத்துக்கிட்டு இருக்காங்க. அக்கா மணி எட்டாக போகுது, இதுவரையிலும் மூணு பேர் தான் சாப்பிட வந்திருக்காங்க அப்படின்னு செல்வி சொல்ல, ஹோட்டல் இன்னைக்கு திறக்கலன்னு நினைச்சிருப்பாங்க அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க, ஹோட்டல்ல ஏதாவது மனசுக்கு பிடிச்ச பாட்டு போட்டா கஸ்டமர்ஸ் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கோபி சொல்ல, பாக்யா அவரையே பாக்குறாங்க.
இல்ல இல்ல ஒரு நல்ல மியூசிக் போட்டா அட்மாஸ்பியர் நல்லா கிரியேட் ஆகும்ல அப்படின்னு சொல்ல கல்லாவில் உட்கார்ந்திருந்த பாக்யா எழுந்து போய் கோபி முன்னாடி நின்னு, கவுன்சிலர் இல்ல வேற யார் வந்து பிரச்சனை பண்ணினாலும் நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க முதல்லங்கிறாங்க பாக்யா. நான் சும்மா தானே உட்கார்ந்திருக்கேன், எதுக்கு துரத்துற அப்படின்னு கோபி கேட்க, இத்தனை நாள் யாரோட உதவியும் இல்லாம தானே நான் எல்லாம் பார்த்தேன், இனிமேலும் என்னால எல்லாம் பண்ண முடியும், நீங்க கிளம்புங்கன்னு பாக்யா சொல்ல, இருக்கட்டும் பாக்யா நான் அப்படின்னு கோபி சொல்லிட்டு இருக்கப்பவே ஹலோ மேடம் அப்படின்னு கவுன்சிலரும் அவரோட ரெண்டு அல்லக்கைங்களும் என்ட்ரி கொடுக்கறாங்க. பாக்யா அவங்களையே அதிர்ச்சியும் வெறுப்புமா பார்த்துட்டு இருக்க கோபி எழுந்து நிக்கிறாரு. மினிஸ்டர் வரைக்கும் போய் என்னென்னமோ பண்ணி பையனை வெளியே கொண்டு வந்த, இப்ப ஹோட்டலையும் திறந்துட்டீங்கல்ல, பெரிய ஆளுதான், வாழ்த்துக்கள் மேடம், கை கொடுங்க மேடம் அப்படின்னு அவர் கையை நீட்ட பாக்யா அப்படிங்கிற கோபி படக்குன்னு கவுன்சிலர் கையை புடிச்சுக்கிறாரு. ஷேக் ஹேண்ட் கொடுத்து ஹலோ சார், என்ன கவுன்சிலர் நீங்க தானே, என்ன ஸ்மார்ட்டா இருக்கீங்க சார், செயின் கண்ணாடி, அப்ப பாப்பா அப்படியே பிலிம் ஸ்டார் மாதிரி இருக்கீங்க சார் அப்படின்னு கோபி கையை விட நீங்க கை கொடுங்க மேடம்ங்கிறாரு கவுன்சிலர். சரியான கோவக்காரங்களா இருக்கீங்களே, அப்படியெல்லாம் இருந்தா பிசினஸ் பண்ண முடியுமா சொல்லுங்க அப்படிங்கிற கவுன்சிலர், டேய் உட்காருங்கடான்னு சொல்றாரு. ஆ சரிங்கண்ணே அப்படின்னு ரெண்டு அல்லக்கையும் உட்காருதுங்க. உட்கார்ற கவுன்சிலர் கால் மேல கால் போட்டுக்கிட்டு, நான் முட்டையெல்லாம் கேட்க மாட்டேன், கவலைப்படாதீங்க, மொறு மொறுன்னு பூரியும் கொஞ்சம் கிழங்கும் கொடுத்தீங்கன்னா சத்தம் இல்லாம சாப்பிட்டு போயிருவோங்கிறாரு கவுன்சிலர். ஆ அப்படியா அப்படின்னு ரியாக்ஷன் கொடுத்துட்டு நிக்கிறாரு கோபி. நான் ஒன்னும் பிரச்சனை பண்ண வரலங்க மேடம், பிரச்சனை பண்ணுனா நீங்க தான் மினிஸ்டர் கிட்ட போயிடுவீங்களே அப்படின்னு சர்க்காஸ்டிக்கா அவர் சொல்லிட்டு இருக்க, ஆ அடடடான்னு இருக்காரு கோபி. சாப்பிட தான் வந்தேன், கேட்கறத கொடுத்தா பேசாம சாப்பிட்டுட்டு போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு கவுன்சிலர் சொல்ல, பூரி எல்லாம் இல்ல, இட்லி தோசை மட்டும்தான் இருக்குங்கிறாங்க பாக்யா. ச்சே, இதுதான் மேடம் உங்ககிட்ட எனக்கு பிடிக்காதது, கேட்கிற சாப்பாட்டை கொடுக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கவுன்சிலர் சொல்லிட்டு இருக்க, தவளை மாதிரி குரலை மாத்திக்கிட்டு, அண்ணே மூணு நாள் கழிச்சு மேடம் இன்னைக்கு தான் ஹோட்டலையே திறந்திருக்காங்கண்ணே, நீங்க கேட்டதெல்லாம் எப்படிங்க உடனே கிடைக்கும், நாளைக்கு வந்தீங்கன்னா மேபி அதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு கோபி கிண்டலா சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்க, ஏய் முதல்ல நீ யாருங்கிறாரு கவுன்சிலர். நான் யாருங்கிறதெல்லாம் இருந்துட்டு போகட்டும்னு, கடையில அதுவா முக்கியங்கிறாரு கோபி. நாங்க ஆளுக்கு ஒரு அஞ்சு பூரி சாப்பிடுவோம், அதுக்கு மேலெல்லாம் நாங்க சாப்பிட மாட்டோம்னு கவுன்சிலர் சொல்லிட்டு இருக்க, ஆமா ஆமான்னு சொல்லிட்டு இருக்காங்க அல்ல கைங்க. ஒரு பதினஞ்சு பூரி போட எவ்வளவு நேரம் ஆயிட போகுது அப்படின்னு கவுன்சிலர் கேட்க பாக்யாவும் செல்வியும் முறைச்சிட்டு நிக்கிறாங்க. அண்ணே நைட்ல பூரி சாப்பிட்டா செரிக்காதுன்னு அப்படின்னு கோபி சொல்லிட்டு இருக்க, ஏங்க இவங்க கிட்ட பேசுனா நீங்க எங்க குறுக்குல குறுக்குல வந்து பதில் சொல்லிட்டு இருக்கீங்க, ஏன் யா தொல்லை பண்ற அப்படின்னு கவுன்சிலர் கேட்க, ஆ ஏன்னு உங்களுக்கு பிபி ப்ராப்ளம் இருக்கா? ஐயோ, அப்ப இந்த மாதிரி வியாதியெல்லாம் இருக்கும்போது கண்டிப்பா பூரி ஆயில் இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னு அப்படின்னு கோபி சொல்ல செல்விக்கு சிரிப்பு வந்துடுது. சுட சுட இட்லியும் சாம்பாரும் புதினா சட்னியும் ரெடியா இருக்கு, சாப்பிட்டீங்கன்னா உடம்பு அப்படியே தெம்பா இருக்கும் அப்படின்னு கோபி ஜாலியா கிண்டலா சொல்லிக்கிட்டு இருக்க, என்னம்மா என்னை டீல் பண்ண ஆளெல்லாம் ரெடி பண்ணியிருக்க போல அப்படின்னு கவுன்சிலர் சொல்ல, ஐயா ஐயா கவுன்சிலரு கவுன்சிலர் ஐயா, ஏற்கனவே நிறைய பஞ்சாயத்து ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். மேடம் கோச்சிக்கிட்டு மறுபடியும் மினிஸ்டர் கிட்ட எல்லாம் போக வேண்டி இருக்கும், அதெல்லாம் உங்களுக்கு தேவையான்னு கோபி சிரிச்சுக்கிட்டே சொல்ல, ஒரு தடவை போயிட்டாங்க அதுக்காக நான் விட்டுருவனா அப்படின்னு கவுன்சிலர் கேட்க, நீங்க என்ன தாண்டினாலும் எட்டு அடி தாண்டினாலும் எங்க மேடம் பதினாறு மைல் தாண்டுவாங்க, என்ன என்ன பிரச்சனை அப்படின்னு கோபி சொல்ல, அப்போ அல்லக்கைங்க அண்ணே அண்ணேன்னு ஏதோ சொல்லிட்டு இருக்க என்னடான்னு கேக்குறாரு கவுன்சிலர். அண்ணே ஏற்கனவே நீங்க ஒரு பிரச்சனை பண்ணிட்டீங்க, அதுக்கே கட்சி என்ன பண்ண போகுதோ தெரியல, பேசாம வாங்க கிளம்பிடலாங்குது ஒரு அல்லக்கை. உடனே கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணு ஓட்டலன்னு எழுந்திருக்கிற கவுன்சிலர் தொண்டையை கணச்சிக்கிட்டு காலரை தூக்கி விட கோபி ரொம்பவே பவ்யமா குடிக்க தண்ணி ஏதாவது வேணுங்களா அப்படின்னு காமெடியா கேட்க, இப்ப போறேன் திரும்ப வருவேன் அப்படின்னு கவுன்சிலர் சொல்லிட்டு திரும்ப, ஆ வாங்கண்ணே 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 நீங்க கடைக்கு வரணும் அப்படின்னு கோபி கும்பிடு போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்க கவுன்சிலரும் அல்லக்கைங்களும் பேசாம போயிடுறாங்க. அந்த கவுன்சிலரோட புட்டு சட்டையை பிடிச்சி ரெண்டு அரை அரைஞ்சி எதுக்குடா அடிக்கடி வந்து தொந்தரவு பண்றேன்னு கேட்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் பாக்யா? ஆனா அப்படி மறுபடியும் பண்ணினா ஏதாவது பிரச்சனை வரும்னு தான் நான் அமைதியா இருக்கேன். இவன்லாம் ஒரு ஆளு, அதை பத்தியெல்லாம் கவலைப்படாத பாக்யா, பாத்துக்கலாம். பேசுனதுல தலைவலி இன்னும் அதிகமாயிடுச்சு, சூடா ஒரு காஃபி கிடைக்குமா ப்ளீஸ் அப்படின்னு கிண்டல் கேலி கோவம் நக்கல் நையாண்டி பரிதாபம்னு அத்தனையும் கலந்து அடிக்கிறாரு கோபி. பாக்யா அந்த பக்கம் போக thank you அப்படிங்கிற கோபி மறுபடியும் ஒரு இடத்துல போய் உட்கார்றாரு. அக்கா நம்ம இதை எதுலக்கா சேர்த்துக்கிறது அப்படின்னு செல்வி கேட்க, எதன்னு பாக்யா கேக்குறாங்க. கோபி சார் பண்றதைத்தான் சொல்றேன், அன்புல சேர்த்துக்கிறதா இல்ல அக்கறையில சேர்த்துக்கிறதா இல்ல காதல்ல சேர்த்துக்கிறதா அப்படின்னு செல்வி கேட்க, நீ எதுலயும் சேர்த்துக்க வேண்டாம், வேலையை பாருங்கிறாங்க பாக்யா. ம் கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி சாரு உன் மனசுக்குள்ள வர முயற்சி பண்றாரோன்னு செல்வி கேக்குறாங்க. அதெல்லாம் வீணான வேலைன்னு அவருக்கே தெரியும், வேலையை பாரு, காஃபி கிளாஸ கொடு அப்படிங்கிற பாக்யா காஃபியை டம்ளர்ல ஊத்தி கொண்டு வந்து கொடுக்க, thanks thank you அப்படிங்கிற கோபி பணத்தை நீட்டி போர்ட்ல காஃபி விலை பார்த்தேன், இந்தான்னு பணத்தை கொடுக்க பாக்யா அதை வாங்கிட்டு போய் வச்சுட்டு சேஞ்ச் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. தேங்க்யூன்னு அதை வாங்கி பர்ஸ்ல வச்சுக்க பரவாயில்லங்கிறாங்க பாக்யா. கோபி அங்கேயே உட்கார்ந்துருக்க பாக்யா அந்த டேபிளை கிளீன் பண்ணிட்டு இருக்க செல்வி ஹாட் பாக்ஸோட வர்றாங்க. நல்ல வேலைக்கா, ஒரு ஈடோட நிப்பாட்டிக்கிட்டோம், நாளைக்காவது கூட்டம் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு செல்வி சொல்ல, வருவாங்க இல்லைன்னா வர வைக்கலாங்கிறாங்க பாக்யா. எப்படின்னு செல்வி கேட்க, ஏதாவது வித்தியாசமான முயற்சி பண்ணி ஆளுங்களை வர வைக்கலாம். ஆ வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுல்லன்னு பாக்யா கேட்க, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுக்கா அப்படின்னு செல்வி சொல்ல பாக்யா கோபி கிட்ட வர்றாங்க. ஹோட்டலை மூடணும்னு அவங்க சொல்ல, நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா பாக்யான்னு அவர் கேட்கிறாரு. ஹெல்ப் எல்லாம் வேண்டாம், உங்களை உள்ளர வச்சே மூட முடியாதுல்ல, அதான் அதுக்காக தான் சொல்றேன்னு பாக்யா சொல்ல, ஓ கிளம்ப சொல்றியா, ஆ ஓகே ஓகே அப்படிங்கிற கோபி எழுந்து நின்று சட்டை இழுத்து விட்டுக்கிட்டு வர்றேங்கிறாரு செல்வி கிட்ட. அவர் வெளியே வர பாக்யா செல்வியை வான்னு சொல்லிட்டு வெளியே வர்றாங்க. ஆ பாக்யா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படின்னு வெளியே நிற்கிற ஸ்டாண்டிங் போர்டு எடுத்து கொடுக்குறாரு. பாக்யா ஷட்டரை இழுக்கிறதுக்கு கையை நீட்ட, பாக்யா இரு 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 அப்படின்னு அவரே ஷட்டரை இறக்கி கொடுக்குறாரு. கடையை பூட்டினதும் அக்கா நான் கிளம்புறேன்னு செல்வி சொல்ல, நான் வேணா வீட்டுல விட்டுறவான்னு பாக்யா கேக்குறாங்க. இல்லக்கா ஆகாஷ் தெருமுனையில தான் நிக்கிறான், நான் போயிருவேன்னு செல்வி சொல்ல, ம் ஓகே அப்படின்னு பாக்யா சொல்ல, நான் வர்றேன்கான்னு செல்வி கிளம்புறாங்க. ஆ பாக்யா நீ எதுல போற அப்படிங்கிற கோபி அங்க நிக்கிற வண்டியை பார்த்துட்டு, ஓ வண்டி இருக்குல்ல, ஓகே ஓகே பை அப்படின்னு சொல்ல பாக்யா எதுவும் பேசாம வந்து வண்டி எடுக்கிறாங்க. பாக்யாவோட வண்டி முன்னாடி போக கோபி அதை ஃபாலோ பண்றாரு. தெரியாம மாட்டிக்கிட்டேன், இப்ப தெரிஞ்சேதான் உன்னை சேர்த்துக்கிட்டேன்ற பாட்டை கார்ல பயங்கரமா அலற விட்டுக்கிட்டு வண்டியை ஓட்டிட்டு இருக்காரு. ரோட்ல வந்துகிட்டே இருக்க பாக்யா ஒரு இடத்துல நிறுத்த கோபியை நிறுத்திட்டு இறங்கி வர்றாரு. என்னாச்சு பாக்யா, வண்டியில ஏதாவது ப்ராப்ளமா, இல்ல கவுன்சிலர் ஆளுங்க யாராவது ஃபாலோ பண்றாங்களா அப்படின்னு கோபி கேட்க, நீங்க எதுக்கு என்ன ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு பாக்யா கேட்க, ஏதோ ஒரு சேஃப்டிக்காக தாங்கிறாரு கோபி. எனக்கு நான் தான் பாதுகாப்பு அப்படின்னு பாக்யா சொல்ல, தெரியும் பாக்யா இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு கோபி இந்த பக்கம் அந்த பக்கம் பார்க்க, ப்ளீஸ் நீங்க என் பின்னாடி வர்றது எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு பாக்யா சொல்ல, இதோ பாரு பாக்யா நான் சொல்றத புரிஞ்சுக்கோ, நான் ஒன்னும் சும்மா பின்னாடி வரல, பின்னாடி பாதுகாப்பா சேஃப்டியா நான் வர்றேன் அவ்வளவுதான், இதுல என்ன ப்ராப்ளம் உனக்கு அப்படின்னு கோபி கேட்க, எனக்கு பிடிக்கலங்க, ப்ளீஸ் என் பின்னாடி வராதீங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, பாக்யா இது கவர்மெண்ட் ரோடு, பப்ளிக் ரோடு, யார் வேணா வந்துட்டு போகலாம், யார் வரணும் போகணும்னு சொல்லக்கூடாதுல்ல, நான் உன்னை தொந்தரவு பண்ண போறதில்ல, நீ பாட்டுக்கு வீட்டுக்கு போய் சேரு, நான் உன் பின்னாடி ஃபாலோ பண்ணிக்கிட்டே வர்றேன் ஓகேங்கிறாரு கோபி. இதுக்கு மேல பேசி பிரயோஜனம் இல்லைன்னு பாக்யா வண்டியை எடுக்க கோபி உல்லாசமா ஒரு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு, செல்லம் செல்லம் நீ சொல்ல காட்டின்ற பாட்டை போட்டுக்கிட்டு, அதே தெரியாம பார்த்து போட்டேன் உன்னை தெரிஞ்சேதான் மாட்டிக்கிட்டேன் பாட்டை போட்டுக்கிட்டே அவங்கள ஃபாலோ பண்ணி வந்துகிட்டே இருக்காரு. வீட்டுக்குள்ள வர்ற பாக்யா ஸ்டெப்ஸ் ஏற போறாங்க. டக்குன்னு அவங்க கீழே பார்க்க ஈஸ்வரி தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு சோஃபால உட்கார்ந்து இருக்காங்க. பாக்யா ஈஸ்வரி ரூம் கதவை திறந்துக்கிட்டு உள்ளர வர, யாரு அப்படின்னு லைட்டை போட பாக்யா அங்கேயே ஒரு பாய் எடுத்து போட்டு அதுல உட்கார்றாங்க. என்ன பண்ற நீன்னு ஈஸ்வரி கேட்க, நான் இங்கே தான் தூங்க போறேங்கிறாங்க பாக்யா. ஏன் நீ எப்பவுமே ஓ ரூம்ல தானே தூங்குவ, இன்னைக்கு என்னாச்சுன்னு கேக்குறாங்க ஈஸ்வரி. இன்னைக்கு இங்கே தான் தூங்கணும்னு தோணுச்சு அப்படிங்கிற பாக்யா தலைவாணி எடுத்து வச்சு படுத்துடுறாங்க. பாக்யா கண்ணை மூடிட்டு இருக்க, பாக்யா தூங்கிட்டியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இல்ல தங்குறாங்க. எதுக்கு கீழே படுத்திருக்க, இங்க மேல வந்து படுவா அப்படின்னு அவங்க கூப்பிட, இல்ல நான் கீழேயே படுத்துக்கிறேன், உடம்பு வலிக்கு தரையில படுக்கிறது தான் நல்லா இருக்குங்கிறாங்க பாக்யா. ஹம் எதுக்கு காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் பம்பரமா சுத்தணும், அப்புறம் உடம்பு வலிக்குதுன்னு கவலைப்படணும், பாக்யா மேல வந்து படு பாக்யா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இருக்கட்டும் அத்தை பரவாயில்ல அப்படின்னு பாக்யா சொல்ல பெருமூச்சு விட்டுட்டு லைட்டை ஆஃப் பண்ணிடுறாங்க ஈஸ்வரி. நீ காரணம் இல்லாம எதுவுமே பண்ண மாட்டியே, கொஞ்ச நாளா என்னை கண்டுக்கவே இல்லைன்னு உனக்கே தோணுச்சா, அதனாலதான் இங்க வந்து படுத்திருக்கியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, எழுந்து உட்கார்ற பாக்யா, நீங்க தனியா இருக்கீங்களே துணைக்கு இருக்கலான்னு தான் வந்தேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, உங்க மாமா இறந்ததுல இருந்து இந்த வீட்டுல நான் தனியா தான் இருக்கேன், பேசாம அவர் இருந்து நான் போயிருக்கணும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, யாருமே போக வேண்டாம் அத்தை, மாமாவும் நம்ம கூடவே இருந்திருக்கலாம் அப்படின்னு பாக்யா சொல்ல, இந்த ரூம்ல இருந்து ஏதோ ஒரு இடத்துல அவர் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணும், நடந்த கதை நடக்கிற கதை எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்லி ஆறுதல் தேடிக்குவேன். நேத்து கூட நான் அவர்கிட்ட சொன்னேன், முன்ன மாதிரி பாக்யா என்கிட்ட பேசுறது இல்லைன்னு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, உங்ககிட்ட நான் பேசாமல்லாம் இல்லையேங்கிறாங்க பாக்யா. முன்னாடிலாம் நீ என்கிட்ட பாசமா பேசுவ பாக்யா, மாத்திரை சாப்பிட்டீங்களா எப்படி இருக்கீங்கன்னு விசாரிச்சுக்கிட்டே இருப்ப, ஆனா இப்பெல்லாம் நீ என்னைய எதிர்த்து பேசுறதுக்கு மட்டும்தான் வாயவே திறக்கிற அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, எதிர்த்து பேசணும்னு எனக்கும் ஆசையெல்லாம் இல்ல அத்தை, சூழ்நிலை நம்மளைய அப்படி எதிரெதிரா கொண்டு போய் நிறுத்துது, நாம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க அப்படின்னு பாக்யா கேட்க, அந்த மெஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லா பிரச்சனையும். ஏன் பாக்யா அந்த மெஸ் கண்டிப்பா உனக்கு வேணுமா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, ஒரு நிமிஷம் அப்படியே அமைதியா இருக்கிற பாக்யா, அத்தை என்னோட மெஸ்ஸுனால செழியன் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடாது, அது தப்பு தான், இனிமே இந்த வீட்டில் இருக்க யாருக்குமே என்னால எந்த பிரச்சனையும் வராத மாதிரி நான் பாத்துக்கிறேன் அத்தை அப்படின்னு பாக்யா சொல்ல, நீ முன்னேறது பிடிக்காம நான் இப்படி பேசுறேன்னு உனக்கு தோணலாம் பாக்யா, ஆனா அது உண்மை இல்ல பாக்யா. நீ பல முயற்சிகள் எடுக்கும் போதெல்லாம் நான் உன் கூடவே நின்னவதான், உற்சாகப்படுத்தினவதான். இப்ப இதெல்லாம் வேண்டான்னு சொல்றேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நீ எப்பவுமே பிரச்சனைகளை சமாளிச்சுக்கிட்டே இருக்கணும்னு இல்ல பாக்யா, நீயும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம், நீயும் வீட்டை பார்த்துக்கிட்டு பிள்ளைங்க சம்பாத்தியத்துல சந்தோஷமா இருக்கலாம், அதுக்காக மட்டும்தான் நான் சொல்றேன்னு ரொம்ப அக்கறையா சொல்றாங்க ஈஸ்வரி. பாக்யா ம் அப்படிங்க. சரி படு பாக்யா ஈஸ்வரி சொல்ல, அதுக்கும் ஒரு இம்முன்னு சொல்லிட்டு பாக்யா படுத்துடுறாங்க. தூங்குற பாக்யாவை பாவமும் அக்கறையுமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. மறுநாள் ஆரம்பிக்குது. ஏங்க நீங்களும் நிதிஷும் மத்தியானம் லஞ்சுக்கு வந்துருவீங்கல்ல அப்படின்னு சந்திரிகா கேக்குறாங்க. நாங்க வந்துருவோம், நீ ஷாப்பிங் முடிச்சுட்டு வந்துருவியான்னு சுதாகர் கேக்குறாரு. வந்துருவேன்னு தான் நினைக்கிறேன்னு சந்திரிகா சொல்ல, அப்பா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு நிதிஷ்வர கிளம்பலாமாடான்னு தோல்ல கையை வச்சு கேக்குறாரு சுதாகர். கிளம்புறோமா அப்படின்னு நிதிஷ் அம்மா கிட்ட சொல்ல, போயிட்டு வாப்பாங்கிறாங்க சந்திரிகா. நிதிஷ் பின்னாடியே வந்த இனியா, அங்கிள் ஒரு நிமிஷங்கிறாங்க. நேத்து நீங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நான் உங்ககிட்ட வாய்ஸ் ரைஸ் பண்ணேன், அப்படியெல்லாம் நான் பண்ணியிருக்க கூடாது, சாரி அங்கிள்ங்கிறாங்க இனியா. சுதாகர் ரொம்பவே இறுகுன முகத்தோட சரின்ற மாதிரி தலையாட்ட, இவ்வளவு நேரம் வீட்டில தான் இருந்தாரு, அப்பெல்லாம் விட்டுட்டு இப்ப கிளம்புற நேரத்துல நிறுத்தி சாரி கேப்பியா அப்படின்னு சந்திரிகா கோவமா கேட்க இனியா திரு திருன்னு முழிக்கிறாங்க. விடு, நீ சொல்லுமாங்கிறாரு சுதாகர். இன்னொரு விஷயமும் நான் உங்ககிட்ட பேசணும் அங்கிள் அப்படின்னு இனியா சொல்ல நிதிஷ் என்னங்கிற மாதிரி பாக்குறாரு. என்ன பேசணும்னு சுதாகர் கேட்க, அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு நேம் சேஞ்ச் பண்ணி அதை நீங்க ஓபன் பண்ணிட்டீங்கல்ல அப்படின்னு இனியா கேட்க, ம் பண்ணியாச்சுங்கிறாரு சுதாகர். அதை பத்தி எல்லாம் இப்ப நீ எதுக்கு கேக்குறேன்னு பல்ல கடிச்சிட்டு கேக்குறாரு நிதிஷ். ஆ அந்த ரெஸ்டாரண்டோட மேனேஜ்மெண்ட்டை நான் பாத்துக்கலாமான்னு உங்ககிட்ட நான் ஏற்கனவே கேட்டிருந்தேன் அப்படின்னு இனியா கேட்க நிதிஷும் சந்திரிகாவும் அவங்கள முறைக்கிறாங்க. நான் வேண்டான்னு ஏற்கனவே சொல்லிட்டேன் அப்படின்னு சுதாகர் சொல்ல, எனக்கு வீட்டில் இருக்க போர் அடிக்குது அங்கிள் அப்படின்னு இனியா சொல்ல சுதாகர் சந்திரிகாவை பார்க்குறாரு. போர் அடிக்குதுன்னா டிவி பாரு, இல்ல வேற ஏதாவது பண்ணு, இல்லனா என் கூட ஷாப்பிங் வா அப்படின்னு சந்திரிகா சொல்ல, இல்ல ஆன்ட்டி நான் யூஸ்ஃபுல்லா ஏதாச்சும் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு இனியா சொல்ல செருப்புல அடிச்ச மாதிரி இருக்கு சந்திரிகாவுக்கு. சுதாகர் நிதிஷ் ரெண்டு பேரும் இனியாவை முறைக்க அப்பதான் இனியாவுக்கு புரியுது. ஆஹா இல்ல இல்ல நான் அப்படி சொல்ல வரல, பிசினஸ்ல ஹெல்ப் பண்ணலாமேன்னு நினைச்சேன் அப்படின்னு இனியா சொல்ல, உன் வீட்டில் இருந்த வரைக்கும் நீ உன் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் பிஸ்னஸ்ல ஹெல்ப் பண்ணியா அப்படின்னு சுதாகர் கேட்க, ம் பண்ணுனது இல்லைங்கிறாங்க. அப்புறம் இங்கே மட்டும் ஏன் அதை பண்ணணும்னு நினைக்கிற? செலவுக்கு பணம் வேணும்னா கேளு, எவ்வளவு வேணும்னாலும் கொடுக்குறோம். பட் இந்த வேலை செய்யறேன், பிஸ்னஸுக்கு ஹெல்ப் பண்றேன், இந்த மாதிரி பேச்செல்லாம் வேண்டான்னு ஒத்தவரில் நீட்டி சொல்றாரு சுதாகர். தினமும் கொஞ்ச நேரமாவது நான் ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு வரேனே அப்படின்னு இனியா சொல்ல கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு தரைய பார்த்துட்டு இருக்காரு சுதாகர். வேண்டான்னு சொன்னா உனக்கு புரியறதில்ல, திரும்ப திரும்ப அதையே கேட்டுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு நிதிஷ் கோவமா கத்த, டேய் இப்ப நீ எதுக்குடா கோவப்படுற அப்படின்னு தொட்டிலையும் ஆட்டி விட்டுட்டு குழந்தையும் கிள்ளி விடுறாரு சுதாகர். இல்லைங்கப்பா, இவ எப்ப பார்த்தாலும் எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு அவர் கத்த, சின்ன பொண்ணுடா, நாம தான் சொல்லி புரிய வைக்கணும், அதை விட்டுட்டு ஏன் கத்துற அப்படின்னு சுதாகர் மகன்கிட்ட சொல்லிட்டு, நீ வேலைக்கெல்லாம் போக வேண்டாம் இனியா. அப்புறம் இனியா உங்க அம்மாவோட ஹோட்டலை க்ளோஸ் பண்ற விஷயமா பேசுனியான்னு கேக்குறாரு சுதாகர். இன்னும் நான் பேசலன்னு வெடுக்குன்னு சொல்றாங்க இனியா. என்னால இத பத்தி பேசவும் முடியாது அப்படின்னு அவங்க கோவமாவே சொல்ல, ஒரு சின்ன விஷயம் இதை உன்னால செய்ய முடியாதா அப்படின்னு சந்திரிகா கேட்க, இது சின்ன விஷயமே இல்லையே ஆண்டி அப்படின்னு இனியா கேட்க, இனியா உங்க அம்மா எங்களுக்கு எதிரி கிடையாது. அவங்க பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணி எங்களுக்கு எதுவும் ஆக போறதும் கிடையாது. அவங்க பண்ற அந்த சின்ன பிஸ்னஸால நம்ம கௌரவம் பாதிக்கப்படுது. அதனால மட்டும்தான் நான் அதை பண்ண சொல்றேன். ஆ நீ ரெண்டு நாள் டைம் எடுத்துக்கோ. உங்க அம்மா புரிஞ்சுக்கிற விஷய விதத்துல அவங்க கிட்ட பேசி அந்த ஹோட்டலை க்ளோஸ் பண்ண வச்சுடு. அதுதான் எல்லாருக்குமே நல்லது. குறிப்பா உன் வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லதுன்னு இன்டைரக்டா மிரட்டுறாரு சுதாகர். இனியா அதிர்ச்சியா பார்க்க, போர் அடிக்குதுன்னு சொன்னல, இந்த வேலையை நீ பாரு. நிதிஷ் கிளம்பலாமா அப்படின்னு சுதாகர் வேகமா வெளியே போக நிதிஷும் பின்னாடியே போறாரு. வெளியே கிளம்பும் போது பேசுறது, நிதிஷையும் அவங்க அப்பாவையும் டென்ஷன் ஆக்குறது, இதெல்லாம் உடனே நிறுத்தி ஆகணும். நல்லாவே இல்லை இனியா அப்படிங்கிற சந்திரிகாவும் அங்கிருந்து போயிடுறாங்க. இனியா என்ன செய்யறதுன்னு குழப்பத்திலையும் கோவத்திலையும் நின்னுட்டு இருக்காங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.